வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் குரு பயிற்சி பலன்களை பார்க்க போகின்றோம். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கின்ற குரு பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கப்படி 28/10/2019 அன்றும் திருக்கணித பிரகாரம் 4/11/2019 விடிந்தால் 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை திருவோணம் நட்சத்திரத்தில் குரு பகவான் காலை விடியற்காலை 5 மணி அளவிலே விருச்சிக ராசியிலே இருந்து அவர் தனுசுக்கு பெயர்ச்சியாகின்றார். அவர் 4/11/2019 முதல் 20/11/2020 வரை அவர் தனுசிலே இருப்பார். அவர் அதிசாரமாகவும் போவார், மீண்டும் அவர் வக்கரப்படுவார். ஆனால் எப்படி இருந்தாலும் தனுசுக்குள்ளான பலன்தான் அவர் தருவார் என்பதனால் ஓராண்டு காலம் தனுசு ராசியிலே இருக்கின்ற பலன்கள் தான் நடக்கும். அப்படிப்பட்ட மகத்தான குரு பயிற்சி பலன் தான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். தனுசிலே அவர் சொந்த வீட்டிற்கு வந்துள்ள குரு பகவான் அவருக்கு 3 பார்வைகள் உண்டு. உதாரணமாக குருவுக்கு 5, 7, 9 பார்வை மட்டும் உள்ளது. அந்த பார்வைக்கு என்ன பலன் என்பதை மட்டும் நாங்கள் சொல்லவில்லை. ஒவ்வொரு வீட்டிற்கும் அந்த பார்வையால் என்னென்ன பலன் என்பதை மிக மிக தெளிவாகவும் விரிவாகவும் சொல்ல உள்ளோம். அடுத்த ஆண்டு சனி பயிற்சி பலன் நடக்க இருக்கின்றது, ராகு கேது பயிற்சியும் நடக்க இருக்கின்றது. சனி பகவானுடைய சஞ்சாரத்தையும் ராகு கேதுனுடைய சஞ்சாரத்தையும் எல்லாம் வைத்துத்தான் இந்த குரு பயிற்சி பலனை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். நீங்கள் ராசிக்கும் பார்த்து லக்னத்திற்கும் பார்த்தால் சரியாக வரும் என்பதை இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் குருவை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள் என்கின்ற ஒரு வீடியோவை நாங்கள் இதற்கு முன்னால் வெளியிட்டுள்ளோம். அதை பார்க்காதவர்கள் பார்த்துவிட்டு நாங்கள் சொல்லக்கூடிய இந்த குரு பயிற்சி பலன்களை நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு எல்லா வகையிலும் தெளிவாக உங்களுக்கு புரியும், நல்லபடியாக அது உதவும் என்பதை இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். சிம்ம ராசிக்கு இப்பொழுது குரு பயிற்சியை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 5, 8 கூடியவர் கடந்த ஒரு வருடமாக அவர் நாளிலே இருந்தார். அவர் நாளிலே இருந்த பொழுது 5ஆம் வீட்டிற்கு அவர் 12லே இருந்தார். 5க்கு விரயத்தில் இருந்த காரணத்தினால், அது மட்டுமல்லாமல் 5லே சனி ராகு கேது சம்பந்தம் இருந்ததினால் பல வகையான மன கஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்பட்டது. குறிப்பாக பிள்ளைகளுக்கு வீண் விரயம், அவர்களால் மனக்கசப்பு, அவர்களால் வெளியில் சொல்ல முடியாத வேதனைகள் சிலர் அடைந்தார்கள். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் எல்லாம் அப்படி அப்படியே நின்றது. கைக்கு எட்டியது வாய்க்கு கிட்டவில்லை என்ற அளவிலே இருந்தது. இப்படிப்பட்ட பலவிதமான சங்கடங்களுக்கெல்லாம் விடிவும் விமோச்சனமும் பிறக்கப் போகிறது. 5லே அந்த குரு பகவான் ஆட்சி பெறப் போகின்றார். பொதுவாக 5லே குரு இருப்பது மகத்தான சிறப்பு. அதுவும் சிம்மராசிக்கு 5 கூடியவர் 5லே ஆட்சி பெற்று இருப்பது என்பது பழம் நழுவி பாலில் விழுந்த கதை. மகத்தான சாதனை நீங்கள் படைக்கப் போகிறீர்கள். உங்கள் சொந்த ஜாதகத்தில் இப்படிப்பட்ட அமைப்பு 5 கூடிய குரு 5லே ஆட்சி பெற்று இருந்தால் அப்படிப்பட்ட ஜாதகம் உடையவர்களுக்கு இந்த குரு பயிற்சி மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் பெரிய சாதனையும் படைக்க வைக்கும் என்பது 100% உண்மையாகும். 5லே வந்திருக்கின்ற குரு பகவான் உங்களுக்கு என்னெல்லாம் செய்ய போகிறார் என்பதை பார்ப்போம். அவர் 5ஆம் பார்வையாக 9ஆம் வீட்டையும், 7ஆம் பார்வையாக 11ஆம் வீட்டையும், 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியும் அவர் பார்க்க போகின்றார். இது மட்டுமல்லாமல் அவர் ஒவ்வொரு வீட்டுக்கும் என்னென்ன ஆதிபத்தியம் பெறுகின்றார், ஒவ்வொரு வீட்டுக்கும் அவர் குடும்ப அளவுக்கு அவருடைய பார்வை என்ன செய்யும் என்பதை மிக துல்லியமாக பார்ப்போம். முதலில் உங்கள் ராசிக்கு அவர் என்ன செய்ய போகிறார் என்பதை பார்ப்போம். உங்கள் ராசியை அவர் 5இலே ஆட்சி பெற்று 9ஆம் பார்வையாக பார்ப்பதினால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், குறிப்பாக உங்கள் செயல்பாடெல்லாம் இனி மிக மிக பிரகாசமாக இருக்கும். அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் கொடிகட்டி பறப்பீர்கள். உங்களை இந்த ஊரும் உலகமும் புரிந்து கொள்ளும், நண்பர்களும் புரிந்து கொள்வார்கள். கடந்த காலத்தில் எந்தெந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் முயற்சி செய்து அது கை கூடவில்லையோ அத்தனை விஷயங்களும் இனி கைகூடும். வெற்றி கொடி பறப்பீர்கள். அதனால் உங்களுக்கு பெரிய பேரும் புகழும் இந்த சமுதாயத்தில் கிடைக்கும். குறிப்பாக அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மகத்தான சாதனை நீங்கள் படைக்கப் போகிறீர்கள் என்பது உண்மை. வெளி உலகத்துக்கே தெரியாது இருந்த நபர்களெல்லாம் கூட இந்த ஊரும் உலகத்திற்கும் நீங்கள் தெரிய வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பும் விஐபியினுடைய அந்தஸ்தும் கிடைக்கும். உங்களுக்கு அவர்கள் வந்து அவர்களாக முன் வந்து உதவுவார்கள். தெய்வ கடாட்சம் பரிபூரணமாக கிடைக்கும் என்பதுதான் ஒன்றாம் பலன். எல்லா வகையிலும் நீங்கள் அதை எதிர்பார்க்கலாம் என்பதுதான் நமக்கு தெளிவாக ஐந்திலே வந்திருக்கின்ற குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய பலன். இருந்தாலும் அவர் போட்டியும் போராமையும் தருவார். காரணம் ஒரு வகையில் தருவார், அது உங்களை பாதிக்காது. அதற்கு காரணம் அவரே 8 கூடியவர் என்பதனால்தான். இரண்டாம் வீட்டிற்கு குரு பகவான் என்ன செய்வார் என்பதை பார்ப்போம். கன்னிக்கு குரு பகவான் 4 7 கூடியவர். அந்த 4 7 கூடிய குரு பகவான் இரண்டாம் வீட்டிற்கு 4லே ஆட்சி பெற்றிருப்பதினால் எல்லா விதமான நன்மைகளையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் சந்தோஷம், தனப்பிராப்தி. இவ்வளவு நாள் உங்கள் குடும்பத்திற்கு சொந்த வீடு இல்லை என்றால் சொந்த வீடு அமையும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் அமையும். இன்ப சுற்றுலா அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். எந்த விதமான கவலையும் இருக்காது. குடும்பத்தில் ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தாலோ, தொழில் மிகப்பெரிய அபிவிருத்தி இல்லாமல் இருந்தாலோ அதெல்லாம் 100% நிறைவேறும். அதற்கு முக்கியமான காரணம் குரு பகவான் இரண்டாம் வீட்டிற்கு 10ஆம் வீட்டை பார்ப்பதினால், 4லே இருந்து 7ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்ப்பதினால் வேலை இல்லாதவர்களுக்கு வேலையும் தொழிலில் இருப்பவர்களுக்கு அபரிதமான வளர்ச்சியும் கிடைக்கும் என்பதை கட்டாயம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு குரு பகவான் 3 6 கூடியவர். மூன்றாம் வீட்டிற்கு அவர் 3 6 கூடியவர். மூன்றிலே ஆட்சி பெற்று இருப்பதினால் உங்களுக்கு இளைய சகோதரர் மூலமாக எல்லா வகையிலும் நீங்கள் நன்மையை எதிர்பார்க்கலாம். அவருடைய ஆதரவும் அன்பும் இருக்கலாம். ஒரு சிலருக்கு அவர்களால் சுபவீரியங்கள் வரலாம். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு அவர்களால் வீண் விரோதமும் வருவதற்கு வாய்ப்புண்டு. காரணம் அவர் 3 6 கூடியவர் என்பதனால். இருந்தாலும் மூணாம் வீட்டிற்கு அந்த குரு பகவானுடைய பார்வை மிக மிக சாதகமாக இருப்பதினால், அதாவது மூன்றாம் வீட்டு துலாத்திற்கு அவர் 7 9 11 பார்ப்பதினால் அந்த விரோதமும் உங்களை பாதிக்காது. தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கும் சரி. ஆனால் தசாபுத்தி சாதகமாக இருப்பவர்களுக்கு மூன்றாம் இடத்து பலன் குரு பகவான் மிக மிக அற்புதமாக கொடுப்பார். அதற்கு காரணம் மூணாம் வீட்டிற்கு சாதகமான பார்வைதான். 7 9 11 என்றதனால் இளைய சகோதரரால் ஆதாயம், அவர்களால் பரிபூர்ணமான ஒத்துழைப்பு, பகை இருந்தாலும் அது மறந்துவிடும், நண்பர்களுடைய பரிபூர்ணமான ஆதரவு, உங்களுடைய ஊக்கம், உங்களுடைய தைரியம், வீரியம் என்று எல்லா வகையிலும் நீங்கள் வெற்றி கொடி நாட்டுவீர்கள் என்பது நமக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு பலனை தர உள்ளார். சிம்மத்திற்கு 4க்கு என்ன செய்வார் என்றால் குரு பகவான் 4ஆம் வீட்டிற்கு அவர் 2 5 கூடியவர். 4ஆம் வீட்டிற்கு மிக மிக யோகாதிபதி, 2 5 கூடியவர். இன்னொரு விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த கிரகமும் சாதகமான இடத்திற்கு வந்தால், அதாவது 2 5 9 11 என்ற குரு பகவான் அத்தனையுமே நல்லது செய்து விடுவார் என்பது அர்த்தமல்ல. மறைவிடமான இடங்களுக்கு குரு வந்தால் அத்தனையுமே உங்களை கெடுத்து விடுவார் என்பதும் அர்த்தமல்ல. அவர் எந்தெந்த வீட்டுக்கு மறைகின்றாரோ அந்தந்த வீட்டுக்கு அவர் சில சங்கடங்களையும் தருவார். சாதகமற்ற இடங்களில் வந்திருந்தாலும் அவர் பார்வை மூலமாக மகத்தான நல்ல பலன்களும் தருவார் என்பதுதான் அனுபவ ரீதியான ஜோதிட உண்மையாகும். நாளுக்கு அவர் 2 5 குடையவர் என்பதனால் உங்களுடைய பொருளாதாரம் மிக மிக அற்புதமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் எந்த பிரச்சனையும் இருக்காது. போட்டி பொறாமைகள் இருந்தாலும் விலகும். ஆனால் அவர் பார்வையின் மூலமாக நாலாம் வீட்டிற்கு உங்களுடைய அபரிதமான வளர்ச்சி வரும். உங்களுடைய பதவியின் மூலமாகவோ பெருமையின் மூலமாகவோ நீங்கள் பண்ணக்கூடிய சாதனைகள் மூலமாகவோ உங்களுக்கு அபரிதமான வளர்ச்சி உயர்வும் இந்த சமுதாயத்தில் வரக்கூடிய காலம் இது. அந்த காலகட்டத்தில் நாலாம் வீட்டிற்கு அந்த குரு பகவான் ஆறாம் வீட்டையும் எட்டாம் வீட்டையும் பார்ப்பதினால் போட்டி பொறாமைகள் மறைமுகமான எதிர்ப்புகள் இருக்கும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நாலாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. சிம்மத்திற்கு 5 கூடிய ஐந்திலே வந்திருக்கின்ற ஆட்சி பெற்றிருக்கின்ற குரு பகவான் என்ன செய்வார் என்பதை பார்ப்போம். அவர் 5க்கு 1 4 கூடியவர் ஐந்திலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். உடன் ராகு சம்பந்தமும் ஆரம்பத்தில் சனி சம்பந்தம் இருக்கிறது. அவர் அடுத்த ஆண்டு விலகி விடுவார்கள். ஐந்திலே ஆட்சி பெற்றிருக்கின்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டிற்கு ஐந்தாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக ஏழாம் வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசி அதாவது ஒன்பதாம் வீட்டையும் பார்க்கின்றார். அதனால் ஐந்தாம் வீட்டு பலன் 100% அற்புதமாக அமையும். ஐந்தாம் வீடு என்பது உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், மகிழ்ச்சி, மகான்களுடைய ஆசீர்வாதம், புனித யாத்திரை, பெரியோர் முன்னோர்களுடைய சொத்து, எதிர்பாராத தனப்பிரப்தி, உங்கள் பிள்ளைகள் வகையில் எல்லா வகையான நல்லதும் நடக்கும். திருமண முயற்சி வெற்றி அடையும். முக்கியமாக திருமணமாகி பல ஆண்டுகள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு 100% நீங்கள் எதிர்பார்க்கலாம், குழந்தை பாக்கியம் உருவாகும். இவ்வளவு நாள் விற்காத இந்த சொத்தும் பெரிய நல்ல விலைக்கு விற்கும். குலதெய்வத்தினுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகள் வேலை கிடைக்கவில்லை என்றால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அற்புதமான வேலை கிடைக்கும். திருமண முயற்சியும் வெற்றியடையும். குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு குடும்பத்திற்கும் குழந்தை எதிர்பார்க்கலாம். ஆக உங்கள் எண்ணங்களும் திட்டங்களும் கனவுகளும் கட்டாயம் ஐந்திலே ஆட்சி பெற்றிருக்கின்ற குரு பகவான் பூர்த்தியாக நிறைவு செய்வார் என்பது கண்கூடு. அதற்கு முக்கியமான காரணம், அவர் ஆட்சி மட்டும் பெறவில்லை, அவருடைய பார்வையால் ஐந்தாம் வீட்டிற்கு சாதகமாக 5, 7, 9 விழுவதனால் மகத்தான தெய்வ கடாட்சம் உங்களுக்கு பரிபூர்ணமாக உண்டு என்பதுதான் ஐந்திலே வந்திருக்கின்ற, அதாவது ராசிக்கு ஐந்திலே வருகின்ற குரு ஐந்தாம் வீட்டிற்கு தரக்கூடிய நல்ல பலன்களாகும். சிம்ம ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கு குரு பகவான் 12 3 கூடியவர். அவர் 12க்கு விரயத்திலே வந்திருப்பதனால் ஆறாம் வீட்டு பலன்கள் எல்லா வகையிலும் உங்களுக்கு விரயமாயிடும். அதாவது கடன், வம்பு, வழக்கு, போட்டி, பொறாமை, நோய் நொடிகள் இருந்தால் முற்றிலும் நீங்கிவிடும். அதற்கு ஆதரவாக வருட ஆரம்பத்திலே 2020 வருட ஆரம்பத்திலே சனி பகவான் ஆறிலே ஆட்சி பெறப் போகின்றார். ஆறு கூடியவர் தனக்கு விரயத்திலே வந்திருப்பதினால் மேலே சொன்ன வம்புகளோ வழக்குகளோ கடனோ எல்லா விதமாக உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு கோர்ட்டிலே கேஸ் எதனால் நடந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக அமையும் என்பதுதான் ஆறாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிகின்றது. சிம்மத்திற்கு ஏழாம் வீட்டிற்கு குரு பகவான் 2 11 கூடியவராகி அவர் 7க்கு 11 இருப்பதனால் ஏழாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். குறிப்பாக திருமணமாகாதிருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் திருமண முயற்சி மிக மிக அற்புதமாக அமையும். சிறிய முயற்சியிலே திருமணம் நடக்கும். கணவன் மனைவிக்குள் மிக மிக அற்புதமாக ஒற்றுமை மேலோங்கும். அவர்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் அதிர்ஷ்டம் பொங்கும். அவர்கள் வகையில் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கலாம். அதற்கு காரணம் ஏழாம் வீட்டிற்கு யோகம் எதனால் என்றால், ஏழாம் வீட்டிற்கு மூன்றாம் வீட்டையும் குரு பகவான் பார்க்கின்றார். 7க்கு 5, 7க்கு 7 உங்கள் ராசியும் பார்ப்பதினால் ஏழாம் இடத்தின் மூலமாக சகலவிதமான அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கடந்த காலத்தில் நண்பர்கள் இடத்தில் இருந்த கசப்புகளெல்லாம் நீங்கி அவர்கள் மூலமாக உங்களுக்கு முழு ஒத்துழைப்பும் ஆதரவும் வரும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகளும் ஒன்றாக சேரலாம். எல்லா விதமான அதிர்ஷ்டத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பது ஏழாம் வீட்டின் மூலமாக நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகின்ற உண்மையாகும். சிம்மத்திற்கு எட்டாம் இடத்திற்கு அவர் 1 10 குடையவராகி 8க்கு அவர் 10 இருக்கின்றார். அதனால் எட்டாம் வீட்டின் மூலமாக எந்த விதமான பெரிதாக மைனஸ் பாயிண்ட் நடப்பதற்கு வாய்ப்பில்லை என்பது தெல்ல தெளிவாக தெரிகின்றது. அது மட்டுமல்லாமல் எதிர்பாராத தன பிராப்தி அதிர்ஷ்டம் வருவதற்கு வாய்ப்புள்ளது. 8க்கு 2ஆம் இடத்தை குரு பகவான் 5ஆம் பார்வையாக பார்ப்பதினால் உங்களுக்கு யோகமான தசாபுத்தி நடந்தால் திடீர் அதிர்ஷ்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டே தவிர 8ஆல் உங்களுக்கு எந்த விதமான மைனஸும் வருவதற்கு வாய்ப்பில்லை என்பது தெளிவு. ஒன்பதாம் வீட்டிற்கு மேஷத்திற்கு குரு பகவான் 9 12 கூடியவராகி 9க்கு 9 இருந்து ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதினாலும் 9ற்கு 5ஆம் வீட்டையும் பார்ப்பதினால் ஒன்பதாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். தந்தை, தந்தையினுடைய வர்க்கம், குலதெய்வத்தினுடைய அருள், முன்னோர்கள் சொத்து என்ற சகல விதமான அதிர்ஷ்டத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடந்த ஓராண்டு காலமாக ஒன்பதாம் வீட்டிற்கு குரு பகவான் 8 இருந்த காரணத்தினால் ஏதோ ஒரு வகையில் தந்தையிடம் கருத்து வேறுபாடுகளோ, மனக்கசப்புகளோ, தந்தை உறவுகளால் வீண் விரைய செலவுகளோ, கஷ்டங்களோ, குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்காமல் போனதோ என்று பலவிதமான நிகழ்வுகள் நடந்திருக்கலாம். எல்லாவற்றிற்கும் முற்றுப்புள்ளி வைத்து மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தந்தையால் அனுகூலம், தந்தையினுடைய சொத்தால் அனுகூலம், தந்தை உறவுகளால் லாபம், குலதெய்வத்தினுடைய அருளால் பெரிய அதிர்ஷ்டம், மகானுடைய ஆசீர்வாதம், புனித யாத்திரை, புனித நதிகளை நீராடக்கூடிய பாக்கியம், தான தர்மம் பண்ணுவது, முன்னோர்களுடைய சொத்து கிடைப்பது, விஐபிகளுடைய அந்தஸ்து என்று பரிபூர்ணமாக லட்சுமி கடாட்சத்தை ஒன்பதாம் வீட்டிற்கு குரு பகவான் கட்டாயம் கொடுப்பார். 9ற்கு 9 இருந்து பார்க்கின்ற பார்வையினுடைய பலன் இதுதான். சிம்மத்திற்கு 10க்கு குரு பகவான் 8 11 கூடியவராகிறார். 10ஆம் வீட்டிற்கு அவர் 8 மறைகின்றார். ஆனால் பணிபுரிகளாக இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, நேரடியாகவோ மறைமுகமாகவோ போட்டியோ பொறாமைகளையோ வரும். அதை நீங்கள் சர்வ சாதாரணமாக வெல்வீர்கள். நேரடியான எதிர்ப்போ மறைமுகமான எதிர்ப்போ கண் திருஷ்டியோ வரும். காரணம் 10ஆம் வீட்டிற்கு குரு பகவான் 8 மறைகின்ற காரணத்தினால். ஆனாலும் அவர் 10ஆம் வீட்டிற்கு 2ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்திற்கு 4ஆம் இடத்தையும் பார்ப்பதனால் தனப்பிராப்தியும் பொருளாதார வரவும் எந்த விதமான குறையும் இருக்காது என்பதும் தெளிவு. அதே நேரத்தில் தொழில் மூலமாக சுபவீரியங்கள் ஏற்படும். காரணம் 10ஆம் வீட்டிற்கு 12ஆம் வீட்டை பார்ப்பதினால் தொழில் மூலமாக சுபவீரியம் ஏற்படும். நீங்கள் புதிய வீடு வாங்கலாம், புதிய வாகனங்கள் வாங்கலாம். அதன் மூலமாக சுபவீரியங்களையும் நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம் என்பதுதான் 10ஆம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. சிம்மத்திற்கு 11க்கு குரு பகவான் 7 10 குடையவராகி 11க்கு 7 ஆட்சி பெற்றிருந்து 11ஆம் வீட்டையே பார்க்கின்றார்.
கடந்த காலத்தில் எதெல்லாம் உங்களுக்கு ஏட்டளவிலே பணம் இருந்து கையில் வராது நின்றதோ அதெல்லாம் இந்த ஐந்திலே வந்திருக்கின்ற குரு பகவான் 11ஆம் வீட்டை பார்ப்பதினால் அத்தனை பணமும் வசூலாகிவிடும். வராத அத்தனை பாக்கி உள்ள பணங்களும் வசூலாகிவிடும். உங்களுக்கு இவ்வளவு நாள் நீங்கள் கொடுத்த பணம் வராது இருந்தது, கேட்டால் இதோ தருகிறேன் அதை தருகிறேன் என்று சொன்னவர்களும் செக்கு கொடுத்தால் பாஸ் ஆகாது இருந்த செக்கும் அத்தனையும் இன்று முழுமையாக நிறைவேறிடும். பணம் பல வகையிலும் உங்களை வந்து அவரவர் தகுதிக்கேற்றாமல் கட்டாயம் வரும். அது மட்டுமல்லாமல் 11ஆம் வீட்டுக்கு இருக்கின்ற குரு பகவான் 11க்கு 11 பார்ப்பதினால் நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி, நீங்கள் போன இடமெல்லாம் வெற்றி. நீங்கள் கூட்டணி அமைத்தால் அரசியலாக இருந்தாலும் சரி, மற்ற விஷயங்களால் இருந்தாலும் சரி, நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியாக போகிறது இந்த வருடம். காரணம் 11ஆம் வீட்டிற்கு குரு பகவான் பார்வை அந்த அளவுக்கு மகத்தான உங்களுக்கு வெற்றியை தரும். உங்களுடைய எண்ணங்களும் கனவுகளும் நிறைவேறும். பிள்ளைகளுக்கு தேவையானதும் குடும்பமாக இருந்தால் கணவன் மனைவியுடைய தேவைகளும் அவரவர் கட்டாயம் பூர்த்தி செய்வீர்கள் என்பதும் நமக்கு 11ஆம் வீட்டு பலன் குரு பகவான் தெளிவாக காட்டுகின்றார். 12ஆம் வீட்டுக்கு குரு பகவான் 6, 9 கூடியவராகின்றார். 12ஆம் வீட்டிலிருந்து 6இலே மறைவதனால், 12ஆம் வீடு என்பது விரயஸ்தானம், அதற்கு 6இலே மறைவதனால் உங்களுக்கு தேவையற்ற வீண் விரய செலவுகள், தேவையில்லாத வம்பு வழக்குகள், கண் திருஷ்டி போராமைகள் எல்லாம் இருக்கின்ற இடம் தெரியாமல் போய்விடும். ஆகின்ற அத்தனை செலவுகளும் சுப விரயங்களாக இருக்கும். வெளிநாட்டு பயணங்கள் கூடி வரும். அதனால் எல்லா விதமான ஆதாயங்களும் வரும். ஆக ஆகின்ற எல்லா செலவும் குடும்ப நன்மைக்காகவும் தொழில் விருத்திக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்துக்காக தான் இருக்குமே தவிர, கடந்த முறை நீங்கள் பிள்ளைகளுக்கு பல வகையில் செலவு செய்திருப்பீர்கள். உங்கள் எண்ணங்களெல்லாம் பல வகையில் தடைப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட அமைப்பெல்லாம் முற்றிலுமாக இந்த முறை நீங்கிவிடும். ஆகின்ற அத்தனை செலவும் சந்தோஷமான செலவாகும், சுபவிரயமான செலவுகளாக இருக்குமே தவிர வீண் விரய செலவுகளாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆக சிம்மராசிக்கு ஐந்திலே வர இருக்கின்ற குரு பகவான் ஐந்திலே ஆட்சி பெற்று அவருடைய பார்வை மூலமாக ஒவ்வொரு வீட்டினுடைய பலனை பார்த்தோம். ஐந்திலே ஆட்சி பெற்று இருந்து அவருடைய பார்வையின் மூலமாக நீங்கள் மகத்தான சாதனையும் பெரிய தனப்பிராப்தியும் பேர் புகழ் அந்தஸ்தோடு கௌரவத்தோடும் மிக பிரமாதமான வெற்றியை நோக்கி உங்கள் பயணம் அமையும் என்பது ஐந்திலே வந்திருக்கின்ற குரு பகவான் நமக்கு தெல்ல தெளிவாக உணர்த்துகிறார் என்பது உண்மை. சிம்மராசிக்கு உண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி, நவபிருந்தாவனம், ஷீரடி சாய்பாபா போன்ற ஸ்தலங்களுக்கு சென்று வருவது அளவற்ற நல்ல பலன்களை தரும். ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை வணங்குவது உடனடியாக நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலே சொன்ன தெய்வ வழிபாட்டு திருக்கோயில்களுக்கு செல்ல முடியாதவர்களும் வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் அந்த தெய்வ படத்தை வைத்து நீங்கள் வீட்டிலே நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் அற்புதமான நல்ல பலன்களை காணலாம். நன்றி, வணக்கம்.